விஜய் நடிக்கும் தி கோட் படத்துக்கு ஹைப் இல்லை. இதை வந்து நான் சொல்லலை, அந்த படத்தோட தயாரிப்பாளரான அர்ச்சனா கல்பாத்தியே சொல்லியிருக்காங்க. இது பற்றி அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஹைப் எனும் மிகையான எதிர்பார்ப்பு இருப்பது ஒரு படத்திற்கு நல்லது கிடையாது. அது ஒரு புத்தகத்தை படித்துவிட்டு படம் பார்க்க போவது போன்ற விஷயம். ரசிகர்கள் அனைவருமே மனதில் தங்களுக்கென தனி எதிர்பார்ப்பு வைத்திருப்பார்கள். ஒரு இயக்குனர் அனைவரது எண்ணங்களையும் உணர்ந்து படம் எடுப்பது சாத்தியமல்ல. அதனால்தான் கோட்டுக்கு முன்பே ஹைப் இருக்கக்கூடாது என்று முடிவு செய்துவிட்டோம். குறைவான அப்டேட்டுகள் கொடுத்து நேரடியாக ட்ரெய்லரை மட்டும் வெளியிட்டோம் அப்படின்னு நம்ம அர்ச்சனா கல்பாத்தி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ கோட் படத்துக்கு ஹைப் இல்லை அப்படிங்கிறத அவங்க வந்து ஒத்துக்கிறாங்க. சரி, அர்ச்சனா கல்பாத்தி இப்படி சொல்லியிருக்காங்க. comment செக்ஷனில் போய் பார்த்தோன்னா நிறைய பேர் வந்து என்னவெல்லாம் கதை கட்ட வேண்டியிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. கோட் வேர்டு அக்செப்டட் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் ஹைப் இல்லை அப்படின்னு சொல்லாத, எல்லாம் மொக்கையாக இருந்ததுனால ஹைப் க்ரியேட் ஆகலை அப்படின்னு சொல்கிறாங்க. விஜய் படம் அப்படின்னாலே பாடல்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஹைப் இருக்கும். ஏதோ ஒரு பாடலாவது பயங்கர ஹிட் ஆகும். ஆனால் இந்த படத்தில் வந்து எல்லா பாடல்களுமே ரொம்ப மொக்கையாக இருக்குது அப்படின்னு தான் நிறைய பேர் வந்து கருத்து தெரிவிச்சிட்டு இருந்தாங்க. ரசிகர்களுக்கே கூட அந்த பாடல்கள்லாம் பிடிக்கல அப்படின்னு தான் சொல்லிகிட்டு இருந்தாங்க.